நன்றி கெட்ட உலகம்.
வேண்டாங்க, பணமும் தர மாட்டேக்காங்க.
வேண்டாம்கான் வேண்டாம்கான் ஓயாமல் அதையே சொல்லுத.
ஆ ஆ
அவன் வேண்டாம்னு முடிவுக்கு வந்துட்டான், வேற ஒருத்திட்ட ஓகே, நல்லா புரிஞ்சுக்கா.
ஆ ஆ
அவளை என்னைக்கு விடுதானோ அது உனக்கும் தெரியாது, ஆனால் எனக்கு தெரியும்.
ஆ ம்
இன்னும் ஒன்றரை வருஷத்தில் அவளை விட்டுருவான். நாய் அனாதை நாயாக ரோட்டில் அலைய போகுது.
சரிய்யா.
நாய் வேகமாக ஓடும், ஆனால் எதுக்கு ஓடுதுன்னு அதுக்கு தெரியாது.
ம்
நாய்க்கு ஓட்டம் எப்படி இருக்கும்? கடுமையாக ஓடும், ஓடும். எதுக்கு ஓடுதுன்னு அதுக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது. ஆனால் அது ஓடிக்கிட்டே இருக்கும். உண்மையா இல்லையா?
ம்
அந்த மாதிரி இப்போ அந்த நாய் ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்
ஓ முத வீட்டில் உள்ளவங்க விட்ட சாபத்தில் நீ இப்போ திணறிக்கிட்டு இருக்க.
ம்
நீ விடுகிற சாபத்தில் இந்த நாய் இப்போ திணற போகுது.
ம்
இதுதான் உண்மை. அதனால் உனக்கு அமௌண்ட் வாங்கி தரேன், எழுதி வச்சு ஓகே பண்ணி உங்களை ஒதுக்கிறேன்.
ம் ஆ
அவங்க கூட நீ வாழ முடியாது என்பது உறுதி.
ஆ
எந்த மந்திரவாதியை பார்த்தாலும் எந்த சாமியை பார்த்தாலும் இனிமேல் அவனோடு உனக்கு வாழ்வு இல்லை. இதுதான் உண்மை.
ஆ
கால் ஒன்று. அதனால் மூன்று மாத கால அவகாசத்தில்
ஆ
ஒரு வக்கீலை வச்சு பேசி ஒரு செட்டில்மெண்ட்டை கொடுத்துட்டு ரெடி பண்ணி தரேன்.
ம் ம் சரி.
நீ ஒரு வக்கீலை பார்த்த உடனே பேசி முடித்த உடனே சரி சரி சரின்னு சொல்லிட்டு நீ வீட்டுக்கு வந்துடுவ.
ஆ
அவன் அந்த வக்கீலுக்கு உன்னோட கூட ஐயாயிரத்தை கொடுத்து உன் கேஸை எடுக்க விடாமல் ஆக்கிடுவான்.
ஆ
அதனால் நான் கருப்பசாமி முன்னின்று அந்த வழக்கை நடத்தி உனக்கு துணையை தரேன். கோர்ட்டுக்கு போகாமல் உனக்கு அமௌண்ட்டை வாங்கி தரேன். ஓகேவா?
பிள்ளைகள் வாழ்க்கையா, ரெண்டு
ஜெயிப்போம்.
என் பிள்ளை படிப்பு தடை வந்துடக்கூடாதுய்யா.
பையன் இருக்கான் ஐயா.
பிள்ளைகளை அங்கே கொண்டு வா, தடை இல்லாமல் நான் படிக்க வைக்கிறேன்,
என் பிள்ளை வெளியூர்ல இருக்கான்.
வெளியூர்ல இருக்கான் ஐயா.
வாழ வச்சு தரேன், பணம் கிடைக்கும், படிப்பை காப்பாற்றுறேன்.
இப்பந்தான் படிக்க சேர்த்துருக்கோம்.
தைரியமாக இருங்க, போயிட்டு வா. சாப்பிட்டு போங்க, அரைகுறையாக போகாத. முதல்ல கனி தந்தனா இன்னொரு கனி தந்திருக்க அர்த்தம் தெரியுமா? அனுபவத்தில் தெரிந்து கொள்வாய். போ. கருப்பசாமிக்கு ஐயா கருப்பசாமி, விஞ்ஞான ரீதியாக கணவன் இல்லாமல் எனக்கு ஒரு குழந்தை வேணும். எப்படி வேணும்? கணவன் இல்லாமல் விஞ்ஞான ரீதியாக எனக்கு ஒரு குழந்தை வேணும். அப்படியா? ஏய், எத்தனை படிச்சிருக்க? ஆ, சரியான படிப்பு. சரி, நான் பேசுனதை நீ கவனிச்சியா? என்ன கவனிச்ச? கணவன் இல்லை, ஆனால் விஞ்ஞான ரீதியாக எனக்கு ஒரு குழந்தை வேணும் ஒரு பெண்மணி கேட்குறா. சுத்தமல்லியிலேருந்து வந்திருக்கா. எங்கேருந்து வந்திருக்கா? கால் வந்துட்டு வரலாம்.
இன்றைக்கி நம்ம வந்து அறிவியல் உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். யாரையும் நம்பி நம்ம வாழ்க்கையை பறி கொடுக்காம கடவுள் விஞ்ஞானத்தை பெருசாக்கிட்டான். என்னப்பா, வாடகத்தாய் மூலமாகவோ நம்ம கற்பவையில் ஐவி ப்ரோக்ராம் மூலமாகவோ ஒரு குழந்தையை இறைவன் தரணும், அந்த பிள்ளையை நம்ம வளர்க்கணும், அந்த பாசத்தில் இந்த உலக வாழ்க்கையை நம்ம கழிக்கணும்னு நினச்சி வந்திருக்கான். கால் வந்துட்டுவான். அவன் நினச்சா இன்னொரு கணவன் வேணும்னு என்கிட்ட வரம் கேட்டிருக்கிறாங்க. அதை கேட்கலல்ல. அப்பாவா உத்தமமானவள், உண்மையா இல்லையா? பட்டது போதும்னு முடிவுக்கு வந்துட்டான். அதான் உண்மை. உனக்கு சிங்கப்பூரில் வேலை ரெடி ஆகிடுது.
ஆமாய்யா, நேற்று ஃபோன் பண்ணாங்க, டிக்கெட் போட சொன்னாங்க. எப்போ போகணும்?
ரெடி ஆகிடுன்னு சொல்லணும் கூட வாயை தண்டிய பே உள்ள கால் வந்துட்டு வா, நல்ல தின்னு. விசா வந்து கூட்டு விசாவில் தான் உன்னுடைய பேர் வருது.
இல்லை, அவங்க ரெடி பண்ணிட்டாங்களா? டிக்கெட் மட்டும் எங்களுக்கு பார்க்க சொன்னாங்க.
நல்ல மோராடி தான். டிக்கெட்டை போட்டுக்கிடுவோம்,
பழைய எடுத்து கொடுத்துருக்காங்க.
எடுத்து விட்டுருவோம். நான் சொன்ன மாதிரி அங்கே வேலையும் கிடச்சிரும், வந்து ஒரு ஆம்பளை பெயரும் பிறந்துருவான்.
அங்கேருந்து போகிற
போயிட்டு வா. கருப்பசாமிக்கு நல்லா இருக்கும். டிக்கி ஊட்டி ஊட்டி ஊட்டி
ஊட்டி வாரவங்களுக்கு வழி விடுங்க. ஊட்டி பக்தர்கள் எல்லாரும் முன்னாடி வாங்க.
கால் வந்துட்டு வரலாம். ஊட்டியா குன்னூரா? ஊட்டி பக்கத்தில் எந்த ஊர்? கால் வந்துட்டு வா.
வெண்ணி.
இருக்கட்டும். சில்ட்ரன்ஸ் பார்க்கில் இருந்து சுற்றுலா போகும்போது ரைட் சைடில் போனேன், உங்கள் எஸ்டேட் வருது சரியா? அங்கேருந்து இடது பக்கம் பார்த்தேன், தொட்டபெட்டா சிகரம் தெரியுது, தெரியுமா? கால் வந்துட்டு வாங்க. இதெல்லாம் சொல்லணும்னா சரித்திரம் படிச்சிருக்கணியா. என்னம்மா, தமிழ்நாட்டில் உயர்ந்த சிகரம் எதுப்பா? தொட்டபெட்டா. தமிழ்நாட்டில் உயர்ந்த சிகரம் தொட்டபெட்டா. இந்தியாவில் உயர்ந்த சிகரம் எது? ஆ சொல்லுடா. எவரெஸ்ட். இந்தியாவில் ஆன்மீக என்ன என்னப்பா? அதே மாதிரி வருமானங்கள் சம்பந்தமான குழப்பம் ஏற்பட்டு கொஞ்சம் கடன்களும் மனத்தொல்லையும் இருக்குது. இப்போதைக்கு உன் வீட்டில் நல்ல காரியங்கள் நடத்துவதற்காக சில முயற்சிகள் செய்து அதில் சில மன இடைஞ்சல்களும் சில பேரால் பொறாமையால் சில வார்த்தைகளும் வந்து வீட்டுக்குள்ளே நிம்மதி இழந்து இருக்கிறீங்க. கால் வந்துட்டு வரலாம்.
ராஜா அவங்க ராஜா உட்காரேன் ஒரு இடத்துல உட்காரேன்டா, உட்காருங்க, கிழக்க பார்க்க உட்காரு. அப்படியா? அதனால் இந்த பிரச்சனைகளை முடித்து வெற்றியாக வர வைக்க வேற என்னப்பா வேணும்? அங்கே உன் எல்லையில் நான் கருப்பசாமி இருக்கேனே,
போகிற வழியில் இருக்கார்.
போகிற வழியில் இடது பக்கத்தில் ஒரு பள்ளத்துக்குள்ளே இருக்கும்.
ஆமாங்க.
சரிண்ணா? அதையெல்லாம் தாண்டி போனால் முனீஸ்வரன் ஒரு சாமி வருவார், மாரியம்மன் ஒரு ஆத்தா வருவாள். அது பக்கத்தில் கொஞ்சம் சாப்பிடக்கூடிய பார்க்கிங் ஹோட்டல் இருக்கும். இருக்கா? அந்த ஹோட்டலை தாண்டி ஒன்றரை கிலோமீட்டருக்குள்ளே தான் அந்த கோயில் இருக்கும். இப்போலாம் அந்த ஹோட்டலை எடுத்துட்டாங்களா? அப்போ இடது புறத்தில் இருக்குது. சரி, வேறு என்ன வேணும் உங்களுக்கு?
கடன் சுமை தான் இருக்கு.
இந்த அப்படி கடனை தீர்த்து தாரேன், வெற்றியாக்கி தாரேன். உனக்கு ஒரு லாட்ரி சீட்டு வேணும், கேரளத்தை சார்ந்த லாட்ரி சீட்டு. உன் பிள்ளையினுடைய படிப்பை உருவாக்கி கவர்மெண்ட் போஸ்ட் போட்டு தரேன், போயிட்டு வாங்க. அதே ஊட்டி எல்லை, நீங்கள் ஊட்டியாக பொய் சொல்கிறீங்களே, நீ ஊட்டி கிடையாதே. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஊட்டியா இருப்பா, கால் வந்துட்டுவான்.
கோடப்பந்து சாமி.
ஆ,
கோடப்பம் வந்து
இஞ்சி வேலையும் மலை அவன் இருக்கும் மலை. இல்லை, உங்கள் ஏரியாவில் இஞ்சி போடுவாங்களா?
இல்லை சாமி, கேரட்டு கோஸு கிழங்கோஸு.
கேரட்டு, இஞ்சி கிழங்கு. ஆமாம், ஏன்னா மண்ணை தோண்டி கிழங்கு எடுத்துக்கிட்டு இருக்காங்களே. உங்கள் வீட்டிலேருந்து ரைட் சைடு போனால் ஒரு பள்ளத்துக்குள்ளே முனீஸ்வர சாமி இருக்கார்.
ஆமாம் சாமி, நாங்கள் எல்லாம் சேர்ந்து கட்டணும் முனீஸ்வரர் கோயில்.
சரிதானாடா? அதுலேருந்து ரெண்டு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போயாச்சுன்னா வேறு ஒரு ஊருக்கு போயிடலாம். அது கிராமத்துக்குள்ளே இருக்கிற சிற்றூர்.
ஆ, சோலைக்குள்ளே போ அட்டி போயிடும் சாமி.
அந்த ஏரியாக்குள்ளே இஞ்சி கிழங்கு இந்த மாதிரி பொருள்லாம் போடுறாங்க.
ஆ, அதெல்லாம் போடுவாங்க சாமி, போடுவாங்க.
சரிண்ணா? கால் வந்துட்டுவா. ராஜாவின் பார்வை வாப்பா, உனக்கு என்னடா செய்யணும் இப்போ?
நானும் என் மனைவி ரெண்டு வருஷமாக பிரிஞ்சிருக்கோம் சாமி.
ம், இப்போ உன்னுடைய மனம் அவளை தேடிக்கிட்டு இருக்கு.
நான் தெக் தெற்க
அவள் வேணுமா வேண்டாமா?
நான் வேணும் தான் சாமி நினைக்கிறேன். அவங்க தான் பிரிஞ்சு போயிட்டு வர மாட்டேங்கிறாங்க.
கொஞ்சம் கால் வந்துட்டு வாங்க. உன் பொண்டாட்டியுடைய மனசை பார்த்தேன், பிடிவாதம் பிடிச்ச மனசு. சில கிழவிகள் அப்படி தான் இருக்காங்க. வணக்கம் வணக்கம். அவள் பிடிவாதத்திலேருந்து மாறுவாளான்னு பார்த்தேன். உன்கிட்ட செட்டில்மெண்ட் வாங்கணும்னு நினைக்கிறாளே தவிர வாழணும்னு அவள் நினைக்கலை.
பிள்ளைங்க பிரித்து வச்சுக்கிட்டு காட்ட மாட்டேங்கிறாங்க சாமி.
அதனால் இப்போ போலீஸ் உத்தரவுக்கு போகணுங்கிற நிலைமையில் இருக்கா.
ஏற்கனவே போயிட்டு வந்துட்டாங்க சாமி.
கடைசியாக ஃபினிஷ் பண்ணதுக்காக போக போகிறான். இப்போ அவள் வேணுமா வேண்டாமா
பிள்ளைங்களுக்காக நாங்கள் ஒன்றா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் சாமி.
நீ நினைக்கிற? உறுதியான முடிவு தானே? மாற மாட்டிய?
நான் மாறுறதுக்கு இல்லை சாமி, அவங்க வந்து ஒரு கை நான் மாற மாட்டேன்.
நீ மாற மாட்டலா? கால் வந்துட்டு வா. மன அமைதியோடு இரு. என்னடா தம்பி நல்லா இருக்கியே? மூன்று மாதத்தில் உன் மனைவியை கொண்டு வந்து சேர்த்து குடும்பத்தை ஒன்று சேர்த்து தாரேன். வெற்றியாக நடக்கும். போயிட்டு வா. இந்தா தொழில் நடத்திக்கா, கடன் தீரும்.
நன்றி சார்.
கருப்பசாமிக்கு அதே ஊட்டி எல்லை, ஊட்டி எல்லை தான் சொல்லியிருக்கேன், ஊட்டிக்குள்ளே போகலை. உனக்கு எந்த ஊர்? ஊட்டி பொறு. ஊட்டியை தாண்டி போகக்கூடிய கூடலூர், அப்படிதானடா? ஊட்டியை தாண்டி போகக்கூடிய கூடலூர் தானே? ஊட்டியிலேருந்து நாற்பத்தேழு கிலோமீட்டர் இருக்குமா? கால் வந்துட்டு வா. நீங்கள் சொல்கிறது ஊட்டி மெயின்லேருந்து ஐம்பத்தி ரெண்டு, நான் சொல்கிறது ஊட்டியினுடைய லாஸ்ட் எல்லை ரயில் நிற்கிற இடத்துலேருந்து அந்த கூடலூருக்கு நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர். கால் வந்துட்டு வா. வெங்கடேசங்க சரி. அப்புறம் என்னடா வேணும் உனக்கு? அப்படியா? வேண்டாமா? என்ன வேணும்?
வீட்டில் பிரச்சனை சாமி. குழந்தைங்கள விட்டு வெளில போயிட்டாங்க.
குழந்தைகளை
குழந்தைகளை கூட்டிகிட்டு வெளியில் போயிருக்காங்க. வீட்டுக்காரர் மனைவி
ஏலே, நான் நீ வந்து உட்காந்தோடனே அங்கேருந்து ஒரு சாமி வந்து பேசிச்சு. அது யாருன்னு பார்த்தேன், மாரியம்மன் ஒரு தெய்வம் அந்த ஏரியாவில் வருது. அதே மாதிரி அங்கேயும் முனீஸ்வரர் இருக்கார். நம்ம நாட்டை சார்ந்த சொல்லமாட சாமியை ஒருத்தன் அங்கே வச்சு கும்பிட்றான், மாட தேவதையை. அந்த வீட்டு தெய்வத்தை கூப்பிட்டு கேட்டேன், அவளுடைய மனசு மாறி போச்சு, இவன் கூட சேர்ந்து வாழக்கூடிய நிலைமையில் அவள் இல்லை, விட்டுரு அப்படின்னு சொல்லுது. இப்போ பொண்டாட்டி வேணுமா?
முன்னாடி குழந்தைங்களும் அவங்க வீட்டில்
அவள் வேறு வழியில் பழகிக்கிட்டு இருக்காளா, என்னடா செய்யப்போகிற?
பிரிச்சு விட்டுன்னு வந்தாங்க.
பிரித்து கொண்டு வரணுமா? கால் வந்துட்டு வா. அப்பப்போ நான் ஃபோன் கால் பண்ணிக்கிடுவேன், நீ கண்டுக்கிடக்கூடாதுடா. என்ன புரியுதா? உன் மண்டையில் ஏறலையா?
தெரியாது.
பக்கத்தில் வா. இந்தா என்னைய மூணு முறை பாரு, அதுக்கு பிறகு தான் உனக்கு தெளிவு கிடைக்கும். பொறுமையாக இருந்து வா, போயிட்டு வா. கையில் கோபத்தில் ஆயுதத்தை தூக்கக்கூடிய முட்டா பேர நீ, மனசை அடக்குடா ரஸ்கல். பொறுமையாக இருக்கு போ. கருமசாமிக்கு ஆ very good very good. Aruppukottai ஏலே தம்பி கூடலூர், என்னை நீ நாலு முறை பார்க்கணும்டா, ஆத்திரப்படக்கூடாது, நாலு முறை என்னை நீ பார்க்கணும். அதுக்காண்டி ஒரே நாளில் காலை மதியம் மாலை இரவு அப்படி பார்த்துறாத. என்ன அடுத்து
அமைதியா இருங்க கொஞ்சம்.
அருப்புக்கோட்டை தாயும் மகனும், தாயும் மகனும் கால் வந்துட்டு வரலாம். நீ இருந்தால் என் மாளிகை விளக்கெரியும். ஏ ராஜா உட்காருடே. தம்பி இன்னும் ரெண்டு தரம் காலில் வந்துட்டு வா. அப்படி கிளக்காம உட்காரு. ராஜாலாம் கிளக்காம தான் உட்காரணும். ரெண்டே முக்கால் ஆண்டுகள் சனி பகவானுடைய பார்வையின் காரணத்தினால் அமைதியாக இருக்கணும். சனி பகவானின் பார்வையின் காரணத்தினால் மனசுக்குள்ளேயே மத்தாப்பு. அப்படின்னா என்ன அர்த்தம்? மனதுல மைண்டு டிப்ரெஷன் ஆனத மாதிரி ஓயாத மனக்குழப்பமும் ஒரு முடிவெடுக்க முடியாத பிரச்சனையும், வீட்டை விட்டு தனியே எங்கேயாவது போய் இருந்து கொள்ளலாமா என்ற ஒரு எண்ணமும், எந்த சொந்தமும் வேண்டாம், நமக்குன்னு என்ன இருக்குது, நம்ம என்ன உயர்வாவாக இருக்கோம், நம்ம மட்டும்தானே இப்படி இருக்கோம், அதனால் இங்கே இருக்க வேண்டாம், தாய் தகப்பம்னு நினச்சாலும் அந்த பாசத்துக்காக கிடந்தாலும் நம்மளை நம்மளே சுட்டுக்கிடுறோமே, இந்த வாழ்க்கை எனக்கு தேவையா அப்படின்னு இவன் புலம்பிக்கிட்டு இருக்கான். உண்மையா இல்லையாடா? கால் வந்துட்டு வா.
சாமி தான் பார்க்கணும். சாமி தான் அவனுக்கு மண்டையில்
அதனால் இந்த நிலைமை நீடித்தால் சைக்காட்டிக்ஸ் மாத்திரை சாப்பிட வேண்டிய நிலைமையில கூட விட்டுரும்.
சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
அந்த மாத்திரையவே ஜெயிச்சு நீ தூங்க மாட்டேக்கியடா, அந்த மாத்திரையே தோற்று போயிடுதா உங்ககிட்ட. என்ன? அதனால் இவன் என்னைய ஏழு முறை சந்திக்கணும்.
சரி,
ஏழாவது முறை சந்திக்கும் பொழுது எந்த மனக்குழப்பமும் இல்லாத செல்வ மகனாக இருப்பான். மெல்ல மெல்ல சரியாக்கி அவனுக்கு சுயமான ஒரு வருமானத்தை உருவாக்கி நிலையான குடும்ப வாழ்க்கையில் இணைத்த பாசத்தையும் கொடுத்து பற்றுடன் வாழ வைக்கிறேன். போதுமில்லா?
பணம் கொடுத்த பணமெல்லாம் வருது.
காலில் வந்துட்டு வாங்க.
முதல்ல பெற்றோர்கள் ரொம்ப டென்ஷன் பண்ணக்கூடாது. ஏன்டா இப்படி இருக்க, அப்படி செய்டா, இப்படி செய்டா, இப்படி சொல்லி சொல்லியே மண்டையை குழப்பி பக்கத்தில் வா.
ஆ
என்னைய ஒவ்வொரு நாளும் பிரார்த்தனை செஞ்சுக்கா. நீ மூன்று இடத்துல பணம் கொடுத்துருக்க, அதில் ஒருத்தன் பணம் தந்துடுவான்.
எல்லா பணமும் வரணும் சாமி.
அடுத்து உள்ள ரெண்டு பேர்கிட்ட பணம் ஆங்காத பணம்னு சொன்னோடனே வர வைக்க பொறுத்துக்கா போ.
சரிங்க சார்.
நல்லா பணம்
கொடுத்த சாமி கொடுத்த பணத்தை வரும். மூத்த மகனுக்கு மூத்த மகனுக்கு ட்ரான்ஸ்ஃபர்.
பொறுமையாக தான் வர வைக்க முடியும். என்கிட்ட கேட்டுட்டு கொடுக்கல, உங்கள் இஷ்டத்துக்கு கொடுத்துட்டியே, இப்போ ஏன் இஷ்டத்துக்கு வேணும்கிய.
அதான் அதான் சாமி என்னுடைய இல்லைங்க சாமி.
பொறுமையாக இருங்க, வாங்கி தரேன்.
மூத்த மகனுக்கு ட்ரான்ஸ்ஃபருக்காக சாமி.
அடுத்து பேசுவோம். அவனுக்கு டிரான்ஸ்ஃபர் மூணு மாதம் கழித்து வரும். லஞ்சம் கொடுக்க சொல்லாத, நான் வாங்கி தரேன் போ.
சரிங்க சார்.
பேக்க கவனம் வச்சுட்டு போறியாக்கா?
இல்லை சார்.
வைக்க மாட்டலாம். எவ்வளோ பற்று உள்ளவா அதை வைப்பியா நீ? அங்கே போயிரு. கருப்பசாமிக்கு அருப்புக்கோட்டை கல்யாணம் சம்மந்தமாக கேட்டு வந்தது யாரு? யாருக்கு கல்யாணம் முடிக்கணும்?
எங்கள் அண்ணனுக்கு.
கெட்டிக்காரன் போலுக்காவன் காலில் வந்துட்டு வாங்க.
அந்த சாமி
மனம் குழம்பாமல் பிடிவாதம் இல்லாமல் உட்காரணும். ஏம்னா வரக்கூடிய மருமகா பிடிவாதம் பிடிச்சவளாக இருப்பா. புருஷனை கைக்குள்ள வச்சுக்கிட்டு கொண்டு போயிடுவா. அவன் தனி குடித்தனத்தில் தான் வாழுவான். அவனுடைய விதி அமைப்பு அப்படித்தான்.
சரிங்க சார்.
பொண்டாட்டி கட்டி உங்கள் குடும்பத்தோடு இருந்தால் அப்பன் அல்லது ஆத்தாளுக்கு நரம்பு சம்மந்தமான பிணி வருங்கிற விதி இருக்குது.
ம் ம்
புரியுதா சொல்கிறது?
ம்
வரக்கூடிய பங்குனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்கு மேலே மாங்கல்யம் கூடும்.
ம்
அந்த பொண்ணு மெட்ராஸ்காரியாக இருப்பாள். ஆனால் தென் தமிழ்நாட்டில் பிறந்து சென்னை மாநிலத்திலே வாழக்கூடியவளாக இருப்பாள்.
ம்
அப்படித்தான் பெண் அமையும். அதுதான் அமையப் போகுது. அன்னை மகாலட்சுமியின் பெயருடையவளாக இருப்பாள். அதுக்காண்டி லட்சுமின்னு வந்துடுவான்னு நினச்சிடாத.
சரிங்க சார்.
அவளுக்கு ஆயிரத்தெட்டு திருநாமம் இருக்குது. அந்த பேருடையவளாக இருப்பாள். கால் வந்துட்டு வாங்க. இப்போ ஒரு டாக்குமெண்ட்டை உங்கள் பையன் கேட்பான். ஒரு டாக்குமெண்ட்டை கேட்பான். அது ஏன் எதுக்குன்னு சொன்னால் நீ வருத்தப்படுவ. காலில் வந்துட்டு வா.
தாத்தா தடவை தாத்தா.
சும்மா இருக்கியா?
ம் நல்லா இருக்குங்க.
அத்தை வேணுமா உனக்கு? ஆ, அப்போ உனக்கு ஓகே.
உட்காரு சாமி உட்காரு.
முத பிள்ளை பொம்பளை பிள்ளை பிறக்கும் அவனுக்கு. ரெண்டாவது பிள்ளை ஆம்பளை பையன் பிறப்பான். பாலாஜின்னு பேர் வச்சுக்கோ.
சரி.
போயிட்டு வரலாம்.
சாமி.
இந்தாங்க, நல்லா இருங்க மக்களே. அருப்புக்கோட்டை வழக்கு உடையவர் யார்? வழக்கு என்னப்பா வழக்கு? என்ன வழக்கு?
ரூபா பணம் கொடுக்கணும்.
கோர்ட்டில் போட்டிருக்கியா? காலில் விழுட்டு வா. எவ்வளோ கொடுத்தக்கா?
ரெண்டு பேர்த்துக்கு இருபது லட்சம்.
இருபது லட்சம் கொடுத்துருக்கியா? பரவாயில்லையே, ஏழை மாதிரி காட்சி அளித்தாலும் பேவுள்ள இருபது லட்சம் கொடுத்துருக்க ஐயா. காலில் விழுட்டு வா. உனக்கு முடியுமா? ஏப்பா பாட்டு போடணும்னா செல்லில் சவுண்டை கூட்டி போடுங்க, நானும் கொஞ்சம் கேட்டுக்கிறேன். என்ன அந்த பணம் உனக்கு மொத்தமாக வந்து சேராது மகனே. கால் வந்துட்டு வா. அப்படின்னு கொஞ்சம் வேண்டியதாடா. அதனால் அந்த பணத்தை ஆவணி மாதம் செப்டம்பர் மாதம் வரை நீ அசைக்க முடியாது. செப்டம்பரில் தான் கிடைக்கும். அதுவரை எந்த ஒரு பாதகமும் இல்லாமல் நினைத்தார. கொஞ்சம் கடன் பட்டிருக்கிய, அவங்கள்ட்ட இழுபட்டிருக்கல்ல, அதுக்கு வேறு வழியில் பணம் தரேன். வேறு என்ன வேணும்?
பிள்ளைக்கு வேலை வேணும்.
நிச்சயமாக கிடைச்சாச்சு. ப்ரைவேட்டில் கிடைக்கும், அரசாங்கத்தில் இல்லை.
சரி சரி சார்.
வெற்றி அடையும் போ. அதே அருப்புக்கோட்டை எல்லை பத்திரகாளியம்மன் கோயில் எங்கப்பா இருக்குது? காளியம்மன் கோவில், பத்திரகாளி கோயில் இருக்கா? காளியா பத்திரகாளியா? கால் வந்துட்டு வா. ஏன்னா பத்திரகாளினா பத்திரகாளி டாக்குமெண்ட்டு காளி இல்லை, பத்து கரமுடைய காளி, பத்து கர காளி. தம்பி நல்ல காலில் விழலை, கால் வந்துட்டு வா. நல்ல யாருக்காது? உன் பிள்ளையா? பாரு, மருமகனா? மனசை சாமிகிட்ட குடுறா தம்பி. வா. என்னப்பா வேணும் உனக்கு?
வர வேண்டிய காசு வரணும் சார்.
கண்ணை இந்த கையை பிடி. என் கையை பிடுறா? கண்ணை மூடு. ரெண்டு பேரும் உன்னை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிடுவான்டா. அதுக்கு பிறகு தான் பணம் கிடைக்கும்.
சரி
இன்னும் பாக்கி இடத்துல உள்ள பணத்தை வில்லங்க இல்லாமல் வாங்கி தரேன்.
சரி
சரியா? உடல்நிலை சரியில்லாமல் ஒருத்தர் வீட்டில் இருக்காங்களே, அவங்க உடல்நிலைகளை நல்லாக்கி தரேன்.
சரி.
வேறு என்ன வேணும்?
தொழில் நல்லா இருக்கும்.
தொழிலுக்கு பணமும் கிடைச்சாச்சு, லாபமும் கிடைச்சாச்சு, நல்லா இருக்கு, ஜெயிச்சுட்டான். கருப்பசாமிக்கு விழுப்புரம், விழுப்புரம், அப்புறம் விழுப்புரம்.
மிச்சம் எல்லாம் போய் உட்காருங்களேன். விழுப்புரம் மட்டும் வாங்க, மிச்சம் எல்லாம் உட்காருங்க.
உங்களை தாமனு எப்படி முடிவுக்கு வந்தீங்க? விழுப்புரத்துலேருந்து எத்தனை பேர் வந்திருக்காங்க? நீங்கள் தான் எப்படி முடிவுக்கு வந்தீங்க?
சரி எலிய
எதையும் சொல்லடா.
இல்லையா?
மெல்ல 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 மெல்ல. ஏப்பா, பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி ஜாதகம் பார்த்துட்டு வந்தது யாருப்பா? ஜாதகம் பார்த்துட்டு வந்தியா? வா, நீ போ, அவ வரால்ல, நீ புரியாமலே முன்ன வந்து நிற்கிற.
சாமி சொல்றதை கரெக்டாக கேட்டு வாங்க.
ஜாதகம் பார்த்தியா? எங்கே போய் பார்த்த?
ஐயருக்கா?
ஆ, ஐயர்கிட்ட பார்த்தியா?
ஐயர் ஐயர்
என்ன சொன்னவ?
நேரம் காலம் சரியில்லை.
கால் வந்துட்டு வா. வீட்டில் பணம் வச்சுருந்தா தெரியாமல் வைக்க முடியலை, தெரிஞ்சு வச்சாலும் நம்ம கையை விட்டு போயிடுது, தெரியாமல் வச்சா எப்படி போகுதுன்னு தெரிய மாட்டேங்குது. இது உங்கள் வீட்டுக்குள்ளே நடக்கிற ஒரு சின்ன சம்பவம்.
ஆமாம்,
யார் எடுத்தான்னு சொன்னால் சாதகக்காரன் சொன்ன ஆள் தான் அப்படின்னு நான் சொன்னோம்னா நீ கோவப்பட்டுறக்கூடாது.
அது தான் சாமி.
எப்பயே உள்ள கால் வந்துட்டு வா. என்ன ஒன்று சொல்ல மாட்டேங்க, சொல்லாமல் சொல்லிடணும். என்னப்பா வாங்கப்பா. இப்போ அவனுடைய நடைமுறையில் ஒரு பக்கத்து காலில் அவனுக்கு பாதிப்பு வரக்கூடிய நிலைமை இருக்குது.
ஒரு
வண்டி வாகனத்தில் போனாமுன்னா கீழே விழுந்துருவான். தொழில் சம்பந்தமான விஷயத்தில் நிறைய பணங்கள் லாஸ் ஆயிரும். பிரத்தியாரை நம்பி பணத்தை இழந்து ஏமாந்து நிற்பான். தேவையில்லாமல் ஒருத்திட்ட ஹலோ ஹலோ சுகமா அப்படின்னு பேசி பே உள்ள வில்லங்கத்தை இழுத்து லவ் பண்ணிக்கிட்டு அலையக்கூடிய நிலைமை வந்திருக்கு. அதை விட நம்ம வீட்டுக்கு கூட்டு வந்துருவோமா? ஏன்னா அவள் நாலு பேரை லவ் பண்ணுறா, இவன் நாலாமத்த ஆள். அப்படி ஒரு மருமகன் நமக்கு தேவை தானேடா?
தேவையில்லைங்க, வேணாம் சாமி.
வேணுமா? கால் வந்துட்டு வா. என்னடா தம்பி நல்லா இருக்கியா? இல்லை ஒரு அனுபவம் உள்ள மருமகா வந்தா என்ன சிரிக்கான். என்ன உன் மகனை இப்போ அந்த வலையிலிருந்து மீட்டணும்.
ஆமாம், அதுதான்.
பணத்தெல்லாம் இறக்கி பே உள்ள ரோட்டில் அலையுது அண்ணா என்னான்னு வெயிலனும் பார்க்காம மழைனும் பார்க்காம ஈன்னு இழிச்சுக்கிட்டு ரோட்டில் சுற்றுதான். இப்போ அவனுடைய நேரம் அப்படி இருக்குது. கொஞ்ச நேரம் கண்ணை முடுங்க, அந்த பேவுள்ளைய வீட்டுக்குள்ளே கூட்டு வரேன்.
இந்தா வீடு அடங்கி வருவான், அந்த பொம்பளைகிட்டேருந்து பிரிஞ்சிருவான்.
சாமி மாடுங்க வந்து அடிக்கடி அந்த மாதிரி
மாடை
இறந்துடுதுங்க கண்ணுக்குட்டிங்க.
கண்ணை மூடு. இன்னும் ஒரு மாடு காணாமல் போகும், அதுக்கு பிறகு தான் மாடு பெருகும். மனுஷனுக்கு வரக்கூடிய உயிரை மாடு எடுத்துக்கிடுச்சு. மாற்றி தரேன், ஓடிப்பா. இந்த பணம் வச்சுக்கா. விழுப்புரம் எல்லை சொத்து சம்பந்தமான மன வருத்தம் அடைந்து வந்தது யார்? என்னடா சொத்து தம்பி? டாக்குமெண்ட் வச்சுருக்கியா? நீங்கள்
அண்ணன் கூட
உங்களுக்கு தான். நீ கடன்லாம் பட்டிருக்க. Hello one two three four. அறுவை சிகிச்சை யாராவது இதில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேடா? யார் பண்ணியிருக்கா அறுவை சிகிச்சை?
ஆப்ரேஷன் பண்ணது யாரு? சாமி சொல்றது கேளுங்க.
யாருமா பண்ணியிருக்கா அறுவை சிகிச்சை? யார் பண்ணியிருக்கா?
குழந்தைக்கா
என்னடா அறுவை சிகிச்சை?
குழந்தைக்கா
ஆ உட்கார், வாரேன். நீ கால் வந்துட்டாப்பா. பொறுமை பெறும் மகனே, பொறுமை பெறும். சிரிச்சுக்கிட்டே இருக்கியேடா. சரி, அதுக்காண்டி வருத்தப்பட்டுக்கிட்டா இருக்க முடியும்? உட்காரலாம். ஏப்பா உன் பங்கு கோர்ட்டுக்கு போய் தான் கிடைக்கும்.
அது தோட்டம்
கோர்ட்டுக்கு போடாம ஆக்கணுமா? கெட்டிக்காரனாக இருக்கே. ஒன்று ரெண்டு மூணு, ஒன்றை தவிர ரெண்டு பேரும் சேர்ந்து வில்லங்கம் பண்ணுறாங்களேடா.
ஆமாம்,
அதில் ஒரு பையன் உன் சொல்லுக்கு கட்டுப்படுவான், இன்னொரு பையன் இழுத்துக்கிட்டு போவான்.
அவன் தான் பண்ணுறான்.
அந்த பையில செவிட்டு எடுத்து உனக்கு அடக்கி தரேன், காலில் வந்துட்டு வா. வார புதன்கிழமை சாயங்காலம் என்னைய வந்து பார்க்கணும். அந்த டாக்குமெண்ட்டில் ஃபஸ்ட்டு பேஜை கொண்டு வரணும்.
பா இது பணம் வெளியில் கொடுத்துக்குறேன் ஒரு கோடி ரூபாய்
காப்பாற்றி தரேன், வாங்கி தரேன். அது ஒரு கோடி ரூபா கொடுத்துருக்கியோ? உன்னை சும்மா விடக்கூடாத.
லோன்
கண்ணை மூடு. இருபது லட்ச ரூபா இப்போ வரும். பாக்கி உள்ளது மெல்ல மெல்ல வாங்கி தரேன். ஓகே, வார புதன்கிழமை வரணும், சரியா? டாக்குமெண்ட்டில் ஃபஸ்ட்டு பேஜ் கொண்டு வா. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யாருப்பா? கல்யாண விஷயமா கேட்க வந்தது யார்? யாருக்குடா கல்யாணம்?
பாண்டி பாண்டின்னு
ஆ என்ன சொல்லுதான்?
பாண்டி பாண்டி விழுப்புரத்துக்கு பக்கத்தில். இல்லை இல்லை, எனக்கு தான் கல்யாணம்.
எனக்கு பாண்டிச்சேரி எனக்கு தெரியாது பாரு. நீ யாரியா பின்னால்?
பாப்பா
இல்லை இல்லை, யார் அவன்? யார் பின்னால் நிற்கிறான்? யாரையா?
பொண்ணுக்கு பொண்ணு நல்லா விழுப்புரம் மாவட்டம் கடலூர் திருக்கோயிலூர்.
எந்த ஊர்? திருக்கோயில். உட்கார், கால் வந்துட்டு வரலாம்.
உலகளந்த பெருமான் என்று உண்மையை புரியாமலே உலக்கையால் அடிக்க வந்தார், ஊர் விட்டு துரத்துகின்றார். மகாபலி சக்கரவர்த்தியை அடக்குவதற்காக எம்பெருமான் நாராயணன் பூமியை ஒரு காலம் ஆகாயத்தை ஒரு காலமாய் அளந்து மூன்றாம் அடிக்கு இடம் எங்கேன்னு கேட்கும் பொழுது மகாபலி சக்கரவர்த்தி என் சிரசே பிரதானம் என்று சொன்னார். அப்படி உலகளந்த பெருமாள் இருக்கிற ஊர் தான் உங்கள் திருக்கோவிலூர். உண்மையா? கால் வந்துட்டுவா. எப்பா அவள் இந்த உலகத்தையே அளந்துட்டா ஐயா. உன் பிள்ளைகளுடைய மனநிலையை மாற்றணுமா அல்லது கல்யாணத்தை முடிச்சு வச்சுருவோமா?
என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல பசங்க.
அவள் சொல்லுபடியே கல்யாணத்தை முடிச்சுட்டானேன்னு பார்த்தேன்.
ஆ.
ஏன்னா அவள் வந்து ஓயாமல் குழம்பி குழம்பி பேசுதா உன் பொண்ணு. ஒரு தரம் சரிங்கா, இன்னொரு தரம் மாட்டமுங்கா. இப்போ என்ன அவசரம், கொஞ்சம் பொறுத்துக்காங்களேங்கிறான். ஏன்னா அவள் கொஞ்சம் ஒரு ஆளை செட் பண்ணி வச்சுருக்கா. அதை செட் பண்ணி ஒரு முடிவுக்கு வர்றத வர அப்புறம் என் ஆத்தாளையும் ஏமாத்துறதுக்கு ஒரு செட்டப் பண்ணணும்ல. அதுதான் கால் வந்துட்டுவான். பெத்தவன் புறம் பைத்தியார பே, பெத்தவன் புறாவும் பைத்தியார பே. அந்த கல்யாணம் வரக்கூடிய வைகாசி மாதத்தில் நடக்கும். ஆனால் அவள் இஷ்டப்படி உள்ள கல்யாணத்தை நடத்தவா வேண்டாமாங்கிறத பௌர்ணமிக்கு வரும்பொழுது முடிவாகிரும். மனம் குழம்பாமல் வெற்றியாக்கி தரேன். இப்போ நீ கடன்பட்டு மனவேதனை அடைஞ்சிருக்க, உடல்நிலை அப்பப்போ சரியில்லாமல் போகுது, எல்லாத்தையும் சரியாக்கி வெற்றியாக்கி தரேன்.
ம்.
இந்த அப்படி
பையன் தான் படிக்க மாட்டேங்கிறான் அப்புறம்.
அவன் எங்கேயாவது வேலைக்கு போயிடுவான்.
ம்.
உன் வீட்டில் இருக்காமல் வெளியூருக்கு போகிறதுக்கு திட்டம் போட்டிருக்கான். போ, நல்லாயிருவான். கருப்பசாமிக்கு அதே விழுப்புரத்து எல்லை என்னப்பா?